நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேங்க எடப்பாடி பழனிசாமி தான் எப்போ பார்த்தாலும் ஜானகி அம்மானியில் இருந்த ஒரு ஓபிஎஸ் ஜானகி அம்மானியில் சிபிஆர்ஜெட்டாக இருந்த ஒரு ஓபிஎஸு இதே குற்றச்சாட்டை சொல்லிட்டுருக்காரு இது என்ன குற்றச்சாட்டு ஜானகி அம்மா யாரா யார் ஜானகி அம்மா யார் சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமி தான் கேட்குறேன் ஜானகி அம்மா முன்னாள் முதலமைச்சர் நம்மளுடைய தலைவர் புரட்சி தலைவருடைய இந்த கட்சி தோற்றுவித்தவருடைய மனைவி அவங்களுடைய அடியில் இருந்து என்ன குற்றம் எடப்பாடிக்கு என்ன வேவுது அதில் இதில் என்ன நொட்டிக்கிட்டு போகுது எடப்பாடிக்கு நான் கேட்குறேன் ஜானகி அம்மா பற்றி இவ்வளோ குறை சொல்றீக்கி ஜானகி அம்மா கொடுத்த அந்த கட்சி அலுவலகத்தில் தானே நீ இருக்கிற இன்றைக்கி அந்த கட்சி அனுபவத்தை விட்டு நீ வெளியே போட முதல்ல நீ வெக்கம் மானம் சூடு சோரனை உள்ள நல்ல ஆண்மகனாக இருந்தால் ஜானகி அம்மாவுடைய கட்சி அலுவலகத்தை இனிமேல் நீ பயன்படுத்தக்கூடாது நீ வேறு எங்கேயோ போய் பயன்படுத்தி அண்ணா திமுகவுடைய உண்மை அம்மாவுடைய அடியன்னா நான் சொல்கிறேன் புரட்சி தலைவருடைய உண்மை விசுவாசியாக சொல்கிறேன் ஜானகி அம்மா இருந்து கொடுத்த தொற்று கட்சியினுடைய அலுவலகம் அதுக்குள்ளார போவாங்கிறா உண்மையான கூடு சோர்துள்ளவனாக இருந்தால் உண்மையான உடம்புல அண்ணா திமுக ரத்தம் ஓடுறவனாக இருந்தால் உண்மையான அந்த ரெட்டல சின்னத்துக்கு மேல விசுவாசியா இருந்தா நீ இனிமேல்ட்டு ஜானி அம்மா கொடுத்த கட்சி அலுவலத்துக்குள்ளார உள்ள போகக்கூடாது